கூட்டணி இல்லாமல் தனித்து திமுக வெற்றி பெற முடியுமா? திருக்கழுக்குன்றத்தில் நடைபெற்ற அதிமுக பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் முன்னாள் எம்பி விஜயகுமார் கேள்வி. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தில் அதிமுக செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் திருக்கழுக்குன்றம் பேருந்து நிலையம் அருகே திருக்கழுக்குன்றம் மேற்கு ஒன்றிய செயலாளர் ரைஸ்மில் செல்வம் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ். ஆறுமுகம், அதிமுக மாணவரணி செயலாளர் எஸ்.ஆர். விஜயகுமார், திரைப்பட நடிகையும் தலைமை கழக பேச்சாளருமான பபிதா, மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். கூட்டத்தில் பேசிய தலைமை கழக பேச்சாளர் பபிதா, ஆளும் திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது என்றும் மாணவர்கள் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி உள்ளனர். இதையெல்லாம் கட்டுப்படுத்த முடியாத அரசுதான் விடியா திமுக அரசு என்றார். ஏன் கஞ்சா போதைக்கு அடிமையாகி தமிழக முதல்வர் ஸ்டாலின் அண்ணன் மகன் தற்போது கோமா நிலையில் உள்ளார். அவரையே காப்பாற்ற முடியாத நிலை உண்டு. இதை கட்டுப்படுத்த வேண்டாமா என்று பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக திமுக உள்ளது என்றார். அதனைத் தொடர்ந்து பேசிய முன்னாள் எம்பி விஜயகுமார், திமுக 11 கட்சிகளுடன் கூட்டணி வைத்துள்ளது. எந்த கட்சியினருடன் கூட்டணி இல்லாமல் தனித்து தேர்தலை சந்திக்க திமுக தயாரா என கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து பேசிய அவர், 3 ஆண்டுகளில் நடைபெற்ற கொலை கொள்ளை சம்பவங்கள் குறித்து பட்டியலிட்டு பேசினார். இந்நிகழ்ச்சியில் அகில உலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் தண்டரை மனோகரன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் வேலாயுதம், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஆனூர் பக்தவச்சலம், மாவட்ட வழக்கறிஞரணி செயலாளர் செய்யூர் ஜெயச்சந்திரன், ஒன்றிய செயலாளர் மாமல்லபுரம் ராகவன், தையூர் எஸ். குமரவேல், விஜயரங்கன், குட்டி என்கின்ற நந்தகுமார், பேரூராட்சி செயலாளர் தினேஷ்குமார் உட்பட மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர கிளைக்கழக நிர்வாகிகள், மக்கள் பிரதிநிதிகள் என 500க்கும் மேற்பட்டோர் கூட்டத்தில் பங்கேற்றனர்.
நான் நிறைவேற்றிட்டேன் ஸ்டாலின். ஆனால் எந்தவித வாக்குறுதி சொல்லிக் கொள்ளும்படியான வாக்குறுதி எதுவுமே அவர்கள் நிறைவேற்றல. பாத்தீங்கன்னா மாணவருடைய கல்வி கடன் தள்ளுபடினாங்க, இது வரைக்கும் அவர்கள் பண்ணல. அரசு ஊழியருக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவிப்புன்னு சொன்னாங்க, தரல. போக்குவரத்து தொழிலாளருக்கு சம்பளத்தை உயர்த்தி தரேன்னு சொல்லுவாங்க, செய்யல. சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு. நம்முடைய ஆட்சி காலத்துல சிறப்பான முறையில, அண்ணன் எடப்பாடி ஆட்சி காலத்துல சட்ட ஒழுங்கு சிறப்பான முறையில் கையாண்டோம். ஆனா அவர்கள் எந்த ஒரு திட்டமும் செயல்படுத்தல. ஆனா எதையும் புரட்சி தலைவர் அண்ணன் புரட்சி தலைவர் அம்மா ஆட்சி காலத்துல செயல்படுத்த திட்டங்கள் எல்லாம் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அனைத்து திட்டங்களையும் முடக்கியது தான் திமுகவோட சாதனை.
அவர்கள் சொல்லிக் கொள்ளும்படி எந்த விதமான இதுவும் செய்யாம ஒரு கேடற்ற ஆட்சி இங்கே நடந்துட்டு இருக்கு. நிர்வாக திறனற்ற ஆட்சி இங்கே நடந்துட்டு இருக்கு. இப்ப 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா பல்வேறு கூட்டணிகளை சேர்த்து தான் அவர்கள் வெற்றி பெற்றாங்க. திமுக கூட்டணி இல்லாம ஜெயிக்க சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா திருமாவளவன் தன்னுடைய கூட்டணி விட்டு போயிட போறாரு பயந்துட்டு அவரை போய் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை பண்ணி அவருக்கு நேற்று சால்வை போட்டு அவரை அறிவாலயத்துல சந்திக்கிறாங்க. தனிச்சு நின்று சந்திக்கக்கூடிய ஆற்றல் திமுக கிடையாது. இதே புரட்சி அம்மா பாத்தீங்கன்னா 2014 நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கட்சி கூட கூட்டணி வைக்கல, தனிச்சு நின்னாங்க புரட்சி அம்மா அவர்கள். தனித்து நின்று கிட்டத்தட்ட 37 39 நாடாளுமன்ற தொகுதியில 37 இடங்களில் வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றியினை இதே புரட்சி அம்மா அவர்கள் பெற்றுக் கொடுத்தாங்க. அதுபோல 2016 சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதியில இரட்டை சின்னத்தை நிற்க.